அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கடல் பாசி உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது seaweed tonic இல்லாட்டி சீவீடு ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. அந்த சீவீடு டானிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த கடல் பாசி உரத்தை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது, கடலில் வளரக்கூடிய சில பாசிகளை இயற்கையாகவோ இல்லாட்டி செயற்கை முறையில் வளர்த்து அதை அறுவடை பண்ணி அதுலேருந்து தான் இந்த கடல் பாசி உரத்தை தயாரிக்கிறாங்க. இந்த கடல் பாசி உரம் 3 டைப்லேயும் வருது. கிரானுல்ஸ் டைப்பில் 5 கிலோ இல்லாட்டி 10 கிலோ பாக்கெட்டில் இந்த கடல் பாசி உரம் வருது. அதே மாதிரி லிக்யூட்லேயும் வருது. அதே மாதிரி பவுட்ரு ஃபார்ம்லேயும் இந்த கடல் பாசி உரம் வருது. இந்த கடல் பாசி உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது போன்ற யூஸ்ஃபுல்லான விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீவீடு ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய இந்த கடல் பாசி உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது அனைத்து விதமான சத்துக்களும் இருக்குது. நல்லா தெளிவாக சொல்லணும்னா இதில் 70க்கும் மேற்பட்ட தாதுக்கள், அது இல்லாமல் வைட்டமின் இருக்குது, அதுவும் இல்லாமல் என்சைம் இருக்குது. இதில் பயிருக்கு அதிகப்படியாக தேவைப்படக்கூடிய முதல்நிலை ஊட்டச்சத்துக்களான NPK, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இது இருக்குது. அதேமாரி இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களான கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடல் பாசி உரத்தில் அதிக அளவு நுண்ணூட்டச்சத்துக்களும் கலந்துருக்கு. அதாவது மைக்ரோநியூட்ரியனும் அதிக அளவு கலந்துருக்கு. இதில் ஜிங்க், அயன், போரான் இது போன்ற 70க்கும் மேற்பட்ட தாதுக்கள் இந்த கடல் பாசி உரத்தில் இருக்குது. இந்த கடல் பாசி உரம் முழுவதுமே ஆர்கானிக் தான். இதில் கெமிக்கல் கொஞ்சம் கூட ஆட் பண்ணுறதே கிடையாது. இயற்கையாகவே இந்த கடல் பாசி உரத்தில் பயிருக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து, பேரூட்டச்சத்து எல்லாமே கலந்துருக்கு. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களாம் இந்த கடல் பாசி உரத்தை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தலாம். ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி மாடித்தோட்டம் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த கடல் பாசி உரம் ரொம்பவே முக்கியமான உரம். மாடி தோட்டத்தில் உள்ள பயிர்களில் பூச்செடிகளில் பூக்கள் சரியாக எடுக்கலாட்டினும் இல்லைனா பயிர்களில் வளர்ச்சி கம்மியாக இருந்தால் கூட இந்த கடல் பாசி உரத்தை வாரம் ஒரு முறை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். இப்படி நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் அதிகமாகும். இதனால் மண் நல்லா வளமாக இருக்கும். இந்த கடல் பாசி உரத்தில் அனைத்து விதமான சத்துக்கள் இருக்கிறதுனால பயிருக்கு அப்போக்கி என்ன தேவைப்படுதோ அந்த சத்தை எடுத்துக்கிட்டு பயிர் நல்லா இயற்கையாகவே நல்லா செழிப்பாக வளரும். அதே மாதிரி காய்கறி பயிர்களாக இருந்துச்சுன்னா காய்கள் மற்றும் பூக்கள்லாம் நல்லா தரமாக இருக்கும். மண்ணில் காற்றோட்டம் நல்லா கிடைக்கும். அதேமாரி மண்ணையும் நல்லா இலக்கி கொடுக்கும். கடல் பாசி உரத்தை நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம பயன்படுத்தலாம். அதாவது தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் இது போன்ற காய்கறி பயிர்களுக்கும் இந்த கடற்பாசி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி நெல், கரும்பு, பருத்தி இது போன்ற பயிர்களுக்கும் இந்த கடற்பாசி உரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். பூவகை பயிர்களான மல்லிப்பூ, சம்மங்கி இது போன்ற பயிர்களுக்கு வாரம் ஒரு முறை இந்த கடற்பாசி உரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். மரவகை பயிர்களான தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் இது போன்ற மரவகை பயிர்களுக்கும் இந்த கடல் பாசி உரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த கடல் பாசி உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ கொடுக்கலாம்னு பார்க்கும்போது கடல் பாசி உரத்தை நம்ம அடி உரம் போடும்போது அது கூட நம்ம கலந்து கூட போடலாம். இல்லைனா பயிர் பூ எடுக்கும் போதோ இல்லாட்டி நம்ம அறுவடை பண்ணும்போதோ எந்த சமயத்தில் வேணால் அந்த கடல் பாசி உரத்தை நம்ம பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். பயிர்களுக்கு நம்ம இந்த உரத்தை நம்ம எப்போ பயன்படுத்தினாலும் பயிர்களை எந்த விதத்துலையும் இந்த உரம் பாதிக்காது. முக்கியமாக பயிர்களில் அதிகளவு மழை பெய்யும் போதோ இல்லாட்டி அதிகளவு வெயில் அடிக்கும் போதோ இல்லாட்டி அதிகளவு பனி பெய்யும் போதோ பயிர்கள் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த கடல் பாசி உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது இதில் அனைத்து விதமான சத்துக்களும் இருக்குது. இதனால் பயிர்களுக்கு அப்போக்கி என்ன சத்து தேவையோ அந்த சத்துக்களை பயிர்களுக்கு கொடுத்து பயிர் நல்லா செழிப்பாக வச்சுக்கும்.
சாதகமற்ற சூழ்நிலையில் கூட பயிரை மீண்டும் நல்லா வளர செய்யும். அதேமாரி பூ பிஞ்செல்லாம் நல்லா எடுக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களுக்கு பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த கடற்பாசி உரம். இந்த கடற்பாசி உரத்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு நம்ம 3 ml வரைக்கும் இந்த கடற்பாசி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 30 ml வரைக்கும் இந்த கடற்பாசி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கடற்பாசி உரம் வந்து ஃபுல்லாகவே ஆர்கானிக். இது வந்து கடலில் உள்ள பாசிலேருந்து எடுத்து செய்கிறாங்க. இந்த கடற்பாசி உரத்தை சின்னதாக கார்டன் வச்சு நடத்துகிறவங்க, இல்லாட்டி மாடி தோட்டம் பண்ணுறவங்க, இல்லாட்டி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க அனைவருமே இந்த கடற்பாசி உரத்தை நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த உரம் வந்து மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதனால் மண் நல்லா செழிப்பாக இருக்கும், மண்ணை எந்த விதத்துலையும் பாதிக்காது. இந்த வீடியோவில் சீவீடுன்னு சொல்லக்கூடிய கடற்பாசி உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.